Comeback super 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 படம். கம்ப கண்டிப்பா கண்டிப்பா நான் எதிர்பார்த்தது எல்லாரும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது படம். ஸோ தேவையான அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க படத்தில். ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா எதிர்பார்த்தோம். ஏன்னா நாங்கள் பார்த்துன்னு தானே இருக்கோம், சின்ன வயசுலேருந்து சூர்யா படம் பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ எதிர்பார்த்ததெல்லாம் கரெக்டாகவே இருக்குது. அவரை யூஸ் பண்றதுக்கு இங்கே ஆள் இல்லை, ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அதில் ஒரு ஆள் கரெக்டாக பிடிச்சிட்டு அப்படி.
அவர் வந்து இது நல்ல கம்பேக்காக இருக்கும் சூர்யாக்கு. கங்குவால விட்டு அது பிளாக் பஸ்டர் அடிக்கும். கண்டிப்பா கம்பேக் தான். ஏன்னா கார்த்திக் சுப்ராஸ்னா நம்பிட்டு போகலாம். இது ஃபுல்லும் கூஸ் பம்ப் படமா இருக்கும் சூர்யாக்கு. ஃபர்ஸ்ட் சாங் ஃபுல்லும் வைபா இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் கூஸ் பம்பா இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு படம். ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபைட்டிங் கொரியோகிராஃபி நல்லா இருந்துச்சு. பாட் சூர்யா லைக் மோஸ்ட்லி ஆக்டிங் கிடையாது, மோஸ்ட்லா ஃபைட் சீக்வன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. ஃபைட் சீக்வன்ஸ் வந்து சூர்யாவுக்கு செட் ஆச்சு.
இல்ல, ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ஐடியாவே இல்லை. லைக் லைட்டாக பயமாக இருந்தது. நான் சூர்யா ஃபேன் தான். ஆனால் சூப்பராக இருந்தது. சந்தோஷ் நாராயண் சாங்லாம் கரெக்டான இடத்துல சூப்பராக இருக்கு படம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. கார்த்திக் சுப்புராஜ் சானா ரெண்டு பேரும் செம்மையாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சூர்யா செம்ம ஆக்டிங், எல்லாருமே ஆக்டிங் சூப்பராக இருக்கு. விஷுவலாக பார்க்கும்போது செம்மையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. கனிமா சாங் கண்டிப்பா கண்டிப்பா சூர்யா ஃபேன்ஸுக்கு பெரிய ட்ரீட் தான்.
சூப்பர் படங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய ஒரு படம். குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். அருமையா இருக்கு. ஆக்டிங் எல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு படம். பாட்டு தரமான பாட்டுங்க. கார்த்திக் சுப்புராஜ் சார் சூப்பராக ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. நன்றி, thank you.
எக்ஸ்பெக்டேஷனோட போனது வந்து என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு நினைச்சு போனேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்த மாதிரி தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து போனது தெரியல. It was amazing and music placement சூப்பரா இருந்தது. கண்டிப்பா எப்படி ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்ல, ஆக்ஷனுக்கு கார்த்திக் சுப்புராஜ் எல்லாமே கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தரமா இருந்துச்சுங்க. ஆக்சுவலி நான் நிறைய பேர் டான்ஸ் ஆடலாம் போயிட்டாங்களே, பட் கனிமா சாங்லயுமே வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. எல்லா சாங்ஸ்லயுமே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சம் லேக்கா இருக்கு, அவ்வளவுதான். படம் வந்து ஓகேவா தான் இருக்கு நினைச்சேன். ஆனா நினைச்ச நினைச்சோட நல்லா தான் இருக்கு படம்.
ஆக்சுவலாக மூவி ரொம்பவே நல்லா இருக்கு. சார் சூர்யா சார் நல்லா நடிச்சிருக்காரு. அவங்க ஃபைட்ஸ், ஸ்டண்ட்டு, மியூசிக்கு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அவங்க லவ் சீன்ஸும் நல்லா இருக்கு. ரொம்ப டீசெண்டாவே சூப்பராகவே இருக்கு. சூர்யா சாரோட ரொம்ப பெரிய கம்பேக்குன்னு சொல்லலாம். நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. சூர்யாவோட ஆக்டிங், டான்ஸ், அந்த கனிமா பாட்டுக்கு எல்லாரும் எழுந்துச்சு ஆடணும். நல்லா இருந்தது படம், பார்க்கலாம். சூப்பரா இருந்துச்சு, நல்லா எஃபெக்டிவா இருந்துச்சு. அவரோட அந்த டைலாக்கும் சரி, டான்ஸ் ஸ்டெப்பு, அவரோட ஆக்டிங் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. என்ன ஜோதிகா மாமா போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் ஹீரோயினா.
Amazing, amazing film, amazing film to watch. Gangster, பக்கா gangster movie. Love, action, drama எல்லாமே நல்லா ஆ, நல்லா செட் ஆயிடுச்சு. கேங்ஸ்டர் மூவி நல்லா அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பக்கவா இருந்துச்சு. Amazing film.
ஒரு வெற்றிக்காண்டி ஏங்கிட்டு இருந்தோம். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. பிளாக் பஸ்டர் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணே. பாட்டு சூப்பர், படம் சூப்பர்.
படம் வேற லெவல்,
வேற சான்ஸே இல்ல. சூர்யா கம்பேக்.
கார்த்திக் சுப்பராஜ் நொறுக்கிட்டாரு. டைரக்ஷன் வேற லெவல். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூர்யா ஒரு தரமான படம் இது. கம்பேக் கொடுக்க ஒரு படம் இது.
சூப்பர், சூப்பரா சூப்பர்.
செம்மையா இருக்கு,
செம்மையா இருக்கு
படம். சூப்பர்மா, செம்மையா இருக்கு. லவ் ஃபீலிங் செம்ம. பேரண்ட்ஸ் அந்த அம்மாவை பார்த்த உள்ள ஃபீலிங்ல எங்களுக்கே கண்ணீர் வந்துருச்சு. செம்மையா இருந்து, மாசா இருந்து, எதிர்பார்த்ததை விட பயங்கரமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம், ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. லவ் சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. பேரண்ட்ஸ் கூட அட்டாச் ஆகிற சீன் நல்லா இருந்துச்சு. நல்லா நடிச்சிருந்தாரு சூர்யா.
தலைவா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அஞ்சாண்டுல இருந்து தோல்வி வந்துச்சு. இப்போ அதை முறியடிச்சு இப்போ முத முத வெற்றி கொடுத்திருக்காரு தலைவர். படம் சூப்பரா இருக்கு.
படம் தரமா இருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. ஆக்ஷன், லவ், எமோஷன் எல்லாம் பயங்கரமா இருக்குது. இது வந்து அண்ணனுக்கு ஒரு நல்ல கம்பேக்.
லாஸ்ட் டைம் வந்து சாரோட கங்குவா படத்தை வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய கம்பேக் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சூர்யா சார் ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு. அப்படியே வந்து யங்கா வேற லெவல்ல வந்து பண்ணிருக்காரு. சூர்யா சாரோட ஆக்டிங் அப்புறம் வந்து ஃபைட் சீன் எல்லாமே நேச்சுரலா அப்படியே இருக்கு, வேற லெவல்ல இருந்துச்சு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். லாஸ்ட் சீன்லாம் வந்து அவங்க சிரிச்சு எங்களை அழ வச்சுட்டாங்க. லாஸ்ட் எண்டிங் வந்து இமோஷனலா இருந்துச்சு, பக்காவா இருந்துச்சு.